ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வியாழக்கிழமை வந்து எங்கள் ஊரில் கும்பாபிஷேகம் செய்கிறாங்க. அதுக்கு பாட்டி மாரெல்லாம் போய் கூப்பிட்டு வந்தேங்க. அந்த வீடியோ தான் நாளைக்கு பார்க்க போகிறீங்க, நீங்கள் போட போகிறேங்க. அது முழு வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்த்தீங்கன்னா போகிற வழியில் பார்த்தீங்கன்னா மயில். ஆ, என்னம்மா?
பெண் மயில்.
பெண் மயிலா? கிட்ட இருந்துச்சு, ஆனால் ஓடிடுச்சு.
தூரத்தில் ஃபஸ்ட் தெரியவே இல்லை அதில்.
தெரியுது தெரியுது. ஆனால் ரெண்டுமே பக்கம் நின்றுச்சு. ரெண்டு மயில் நல்லா அழகா. நாங்கள் வந்து நின்னுங்க, அதுக்குள்ளார ஓடிடுச்சு.
அது பெண் மயில்.
பெண் மயிலா?
தண்ணிலாம் வேணாம். குடிக்கிறியாப்பா தண்ணி?
ஆஹா, தண்ணி வேணாம்மா, இப்போ தான் டீ குடிச்சிட்டு வந்தேங்க. ஆஹா.
இப்பதான் இந்த கடையில் டீ குடிச்சிட்டு
இப்போ தான் டீ குடிச்சிட்டு வந்தேங்க.
இது உப்புமா வைக்கலாம்.
பார்த்தா டீ குடிச்சிட்டு வந்தாங்கன்ற உப்புமா.
அந்த இதுல தண்ணி பிடிச்சிட்டு வர கேன்ல.
எதில்?
இது அந்த என்ன அந்த
என்னத்துக்குமா? ஃபில்டர் தண்ணியா? எங்களுக்கு எது வேணாம்மா, நாங்கள் இப்போ தான் டீ குடிச்சிட்டு வந்தோம்.
டீ குடிச்சிட்டு நாங்கள் சாப்பிட்டு வந்தோங்க.
எங்க சாப்பிட்டு வந்த?
வீட்ல எண்ணெய் ஆட்டிட்டு வந்து சோறு சாப்பிட்டு வந்தோம்.
நீ சாப்பிட்டா என்ன தண்ணி தடுப்பு இல்லாத போறியா?
ஐயா.
வேணாம், வேணாம்.
நட, நான் கொல்லைக்கிறியா எங்கிறியான்னு பார்த்துன்னு வந்தோம்.
நான் பஜார்னு வந்துட்டேன்.
எங்க போச்சுங்க அந்த கட்டிலெல்லாம்?
கட்டில் எனக்கு.
ஏய்.
ஏய், உன் மாமன் பெரிய மாமன் ஒன்று இருந்துச்சு, சின்ன மாமன் ஒன்று இருந்துச்சு.
இங்க ஒரு கட்டில் போட்டுருந்தா தான்.
அந்த வீட்டுல இருக்குது.
இந்த வீட்டுல இப்படித்தான் இருக்குது.
ஆ, இந்தா கிழங்கு வச்சு நான் தின்னு.
ஏன் சத்தியமே எதுவுமே வேணாம் ஏயா. எப்ப செஞ்சு இன்னும் தின்னாதே.
இப்பதான் அக்கா வீட்ல இருந்து, சின்ன வீட்ல இருந்து வந்தேனே.
இப்பதான் ஏன்னா நான் 1 மணி பஸ்ஸுக்கு வரவும் நான் கொல்லைக்கு போயிருந்தேன்னு சொன்னேன்.
எப்போ? தலையில் குப்புன்னு அடிச்சு உங்க சின்ன சோறு போட்டு வெண்டைக்காய் சாறு சோறு போட்டு நான் தின்னனா ஐயோ கண்ணில் கூட எங்கள் அம்மாவுக்கு தண்ணி வந்துடுச்சு, யார் ஏசாங்களா. ரெண்டாவது ஏ சாலா வந்துங்கிறா. சாலா புதன் அன்னைக்கு ராத்திரி வந்தாலும் அன்னைக்கு டியூட்டிக்கு போயிட்டா போகிறா படிக்கிறதுக்கு. அவளுக்கு போய் 1 கிலோ ஒரு என்னமோ கோழி கறி எடுத்துன்னு வந்து பிரியாணி சோறு வச்சு அவளை தின்னடிச்சு. நேற்று ஏதோ ஒரு ஒரு படி அரிசி சோறு வச்சு அதிர்ச்சின்னு சுட்டான். அது ரெண்டு எடுத்துக்க மாதிரி தின்னு அதே ரெண்டு தின்னுப்புட்டு வெண்டைக்காய் சாறும் சோறு மூணு தின்னுப்புட்டு நம்ம ஊர் வண்டி கரெக்டாக 12 மணிக்கு எங்கே வந்தானா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து இறங்கிட்டான். அப்போ உடனே எங்கள் ஊர் வண்டிக்கு ஏறின்னு வந்துட்டான். ஏறின்னு வந்து ஒரு செட்டு துணி இருந்துச்சு, அது துணி தண்ணி வச்சுருந்தேன், அது துவைச்சு போட்டு அதுக்கு பின்னால் தான் இதெல்லாம் அந்த பையன் இது என்னமோ வந்தால் தின்னுன்னு சாப்பாடு நேற்று வச்சுட்டு போனேன் சோறு மூட்டை.
அடுப்புல செஞ்சுக்கிறியா?
வெளியே மூணு சோறு கண்ணா நல்லா சோறு கெட்டு எல்லாம் குளிச்சுட்டு கொட்டினான். இவன் ஆளே இல்லை.
நான் போயிட்டு அக்கா கிட்ட கொடுத்துட்டு ரோஸ் வந்து போனா புதன்கிழமையே வர சொன்ன எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிடு.
அது இல்லையா?
நீ புதன்கிழமை சாயங்காலம் காத்தால வந்துடுற.
காலையில் வர மாட்டேன், ஏறி வேலை
சரி, புதன்கிழமை செஞ்சுட்டு வியாழக்கிழமை ஏறி வேலையா?
எல்லாம் முடிஞ்சு போச்சு. புதன்கிழமை மேலே முடிஞ்சு போச்சு.
சரி, ஏரி வேலை முடிச்சுட்டு நீ நேரா பஸ் ஏறி வந்துடுற வியாழக்கிழமை.
முடிஞ்சிட்டா அவன் இப்போ இப்போ எங்க எங்க பண்ணீங்க?
நேரா உனக்கு தான் ஃபர்ஸ்ட். இப்படி போற வழியில் உனக்கிட்ட கொடுத்துட்டு மணிப்பாட்டி வீட்டுக்கு போயிட்டு அப்படியே அப்படியே போயிடணும். குல்பீட்டுக்கு போயிட்டு அப்படியே போயிடணும்.
ஜாகிரதையா ரோட்டுக்கு போகணும். ஓரமே கண்ணா ஜாகிரதையா.
ம் ம்.
சரிம்மா.
ஆ.
ஜாகிரதை, ஒரு ரூபாய் கஞ்சி குடிக்க மாட்டேங்கிறா.
சரி.
பார்த்தா தின்னுட்டு வந்தாங்கன்ற.
போயிட்டாடா அக்கா விட்டுருவீங்க.
ஏன் சின்ன புள்ளி காய்ச்சல் வந்துச்சு ஐயா அப்படியே.
வீடியோ எடுக்குது பாட்டி. இப்போ உங்கள் பாட்டி சொல்லிடு.
பிள்ளைக்கு சரியான காய்ச்சல்.
அப்பா நீ என்ன பண்ண?
நானும் காத்தால மாத்திரை
ஊசி போய் ஒன்று அக்கா கண்ணு கட்டம்.
மாமனே வர சொல்லிட்டுங்க. நாம
அந்த கறி ராத்திரி தின்னது எதுனா பயந்து சொல்லி.
பயந்து சொல்ற மாதிரி இருந்தேன். அவங்க தாத்தா பாட்டிக்கு ரெண்டு பேருக்கு சரியான காய்ச்சல்.
அங்க இந்த
வளர்க்குற பாட்டி.
அவங்க பாட்டனுக்கும் பாட்டிக்கும்.
அது புள்ள படுத்துன்னு போவாங்க.
அவங்க காய்ச்சல் வந்து பிள்ளைக்கு. அப்புறம் இப்போ ஊசி போட்டுக்கணும்.
மாமா வர நீ இது.
ஊசி போடுங்க.
ஆ.
ஜாக்கிரதையாக அரிக்கோட்டத்தை மேலே போய் ஓரமே போகணும். ஓரமே போய் அப்படி குளிப்படி சென்பாட்டி விடுக்க. ஜாக்கிரதையா தெரியல. சரி, ஒரு ரூபாய் தென்மாட்டுக்கிற.
பரவாயில்ல பரவாயில்ல, அதுக்கு
பிள்ளைங்களை விட்டு வந்து.
இது எங்க பாட்டி, எங்க அப்பா கூட பிறந்தவங்க. இது கடைசி பாட்டி இது.
சரி சரி.
அஞ்சு பேர் கடை.
ஆ.
நீ அக்கா கிட்ட சொல்ற, மாமன் கிட்டயும் சொல்ற.
அஞ்சு. அந்த மாதிரி வந்து போச்சு.
ஆ, நான் போன் பண்றேன் அக்கா கிட்ட.
நீ என்னன்னு அவளுக்கு தான் அவ சொல்லிட்டு உங்க
சீலை குத்துரு. இதை கட்டிக்கின்னு நீங்க வரீங்க. எந்த புடவை கட்டினாலும் கட்டினாலும்.
என்ன நான் உங்க சித்திய எங்க தம்பி கொண்டாட்டி கொடுமா, அவளுக்கு தாயா தப்புனா அவ கிளம்பு.
பிள்ளைக்கு வரதுக்கு டைம் இல்லையா?
அங்க வந்து
அப்படி இங்க வந்து போயிட்டு அப்படி ரெண்டு வீட்டுக்கு போனோமா அப்படின்னு சொல்லி.
ஆ, சரி. கடை ஜாக்கிரதையா.
ம், சரிம்மா.
அப்புறம் வரல கில்லன்னு போது அக்கா.
நான் சொல்றேன், நீ போன் போட்டு கூட பேசிக்க.
போன் போட்டு பேசுறான். அங்க போறது இல்லைன்னா கூட அக்கா கிட்ட போய்
நீ வேணாம், பொழுது போச்சு, 5 மணி ஆச்சு.
அதுதான் ரெண்டு ரெண்டு வீட்டுக்கு போனோம்.
புள்ளிங்க என்ன பண்ணுதுங்களா?
பையனை தூங்க வச்சிட்டோம். ரெண்டு பேரும் மாமங்கிறான் பாத்துக்குவான்.
சரி அம்மா, என்ன இன்னொருத்தர் வச்சு ஆண்.
ஆட்டின்னு வந்துட்டு தான் நாலு நாள் காத்தாலே வந்து.
என்ன பண்றீங்க? நேரா இப்போ வந்த வழி போய் ஜாக்கிரதை ஓரணும். சரி கண்ணு, வா.
ம் ம்.
ஜாக்கிரதையா போறீங்க.
ஆ சரியா.
இது என்ன உக்காடுறான்னாலும் உட்கார மாட்டேங்கிறான்.
இல்லையா?
கேட்டு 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 அதுக்கு என்ன?
சரி.
இங்கே பைப் போட்டுருக்கீங்களா?
நம்மளுக்கு தான் இது, நம்மளுக்கு போடுறது. இதுலேயும் பிடிச்சிக்கலாம். உங்க உட்காந்து பொழுத காலையில் மட்டும்தான்.
டெய்லி வந்துருக்காங்க.
ஆ.
இங்க பாருப்பாங்களா, வீட்டுக்கு வீட்டுக்கு பைப், நம்ம வீட்டுக்கு தான் பைப்.
இதே தண்ணி தான் நான் குடிக்கிறேன்.
காவேரி தண்ணியா?
இல்லை, காவேரி தண்ணி வேறு.
பஞ்சாயத்து தண்ணி.
அது ரெட்டை போட்டுங்க அது.
அது ரெட்டையில போட்டதான்.
இது ரெட்டையில இல்லை, அது இந்த அந்த ரெண்டு பைப் போட்டுங்கிட்டு காவேரி தண்ணி 4 நாளைக்கு ஒரு தண்ணி. இது வந்து அண்ணாடு கவர்மெண்ட்டு கிணறு, கவர்மெண்ட்.
கவர்மெண்ட் இது போட்டது.
பஞ்சாயத்து தண்ணி.
ஆ, அது வந்து நான் பிடிச்சிக்கிறேன்.
பாட்டிக்கெல்லாம் ஈஸியாக இருக்குப்பா.
எங்கேயும் நான் தண்ணி எடுக்கலாம் போகிறதில்ல. அப்புறம் நீ அவளை கூப்பிட்டு புள்ளி பாருங்க.
அவள்கிட்ட மாமா வர சொல்லிங்கிறான், போய் வராங்க ஹாஸ்பிட்டல். என்ன ஏன்னா அது படுத்து.
அது அது அவங்க ஜாக்கிரதை.
ஆ.
செல்லு நல்லா ஜாக்கிரதையா வைப்பா.
ஆ, ஜோலி போட்டுக்கப்பா செல்லு. நான் ஊட்டவே பார்த்தனால உங்க உட்காந்துருது நீ பார்க்கவே இல்லை.
நான் அங்கே என் மகனை கண்டதுமே நான் எழுதினேன்.
நான் ஊட்ட பேன்னு பார்த்தனா.
நீ வருமுன்னே நான் வந்துட்டேன் உட்காந்து.
தெரியும், நீ கை நீ கொல்லையில் இருக்க மாட்டேன், நான் வருவேன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டுக்கோன்னு.
நான் என்ன நான் உங்க சித்தியை.